அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. நிறைய சகோதர சகோதரிகள் வந்து என்கிட்ட நீண்ட நாட்களாக கேட்டுக்கொண்டிருந்த ஒரு பதிவு அப்படின்னே சொல்லலாம். எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம யாருக்கிட்டையாவது ஏதாவது ஒரு சூழ்நிலைன்னு அவங்க வந்து கேட்குறாங்க அப்படிங்கும்போது மனசுருகி அவங்களுக்கு வந்து நம்ம உதவி செய்யணுங்கிறதுக்காக நம்முடைய பணத்தை வந்து கொடுப்போம். பணம் இல்லாத சமயத்தில் நம்மிடம் இருக்கக்கூடிய நகைகளை வந்து அவங்கக்கிட்ட கொடுத்து இதை வந்து நீங்கள் அடமானம் வச்சு பயன்படுத்திக்கோங்க அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுப்போம். இப்படி நம்ம நல்ல மனசோடு செய்யக்கூடிய இந்த செயலை அவங்க புரிஞ்சுக்கிட்டு நமக்கு வந்து திரும்ப கொடுப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலர், அதாவது நல்ல மனசாட்சியோடு இருக்கிறவங்க கண்டிப்பாக அந்த பணத்தையும் வந்து நம்மக்கிட்ட கொடுத்துருவாங்க, அந்த நகையும் வந்து மீட்டு நம்மக்கிட்டே வந்து கொடுத்துருவாங்க. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஏன் நம்ம தரணும் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளார கெட்ட எண்ணம் வச்சுட்டு நமக்கு அந்த பணத்தையும் தரமாட்டாங்க, நகை இரவல் வாங்கிட்டு போனதையும் வந்து தரமாட்டாங்க. நான் எல்லாரையும் சொல்ல வரல, ஒரு சிலருக்கு வந்துட்டு சூழ்நிலையே வந்து சரி இருக்காது. ஏன்னா அவங்களே வந்து பணத்துக்கு ரொம்பவும் கஷ்டப்படுவாங்க. பணம் இருந்திருந்தால் கண்டிப்பாக நமக்கு தந்துடணும் அப்படிங்கிற மனநிலையிலையும் இருப்பாங்க. ஆனால் ஒரு சிலர் வந்து வேணுன்ட்டே, அதாவது மற்றவங்களுக்கெல்லாம் வந்து கடனை கொடுப்பாங்க, நமக்குன்னா மட்டும் ஒரு இலக்காரமாக வந்து தரமாட்டாங்க. இந்த மாதிரி நீங்கள் யார்கிட்டயாவது பணமோ அல்லது நகையோ கொடுத்து இன்னும் வந்து அவங்களுக்கு உங்களுக்கு திரும்பி தரல, அவங்க வந்து உங்களை ஏமாத்திடுவாங்களோன்னு ஒரு பயமாக இருக்குது, அந்த பணமோ அந்த நகையோ எனக்கு திரும்ப வேணும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் மனசில் ஒரு எண்ணம் இருந்ததுன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஏற்கனவே நம்மளுடைய சேனலில் கொடுத்த பணம் திரும்ப வருவதற்குன்ட்டு நிறைய பரிகாரங்கள் வந்து போட்டிருக்கிறேன். இப்படி என்னென்ன பரிகாரங்கள் இருக்குதோ அதெல்லாம் நான் சொல்வதன் மூலமாக தான் நீங்கள் ஒவ்வொன்றா செஞ்சு பார்த்து எது வந்து உங்களுக்கு செட் ஆகுதோ அதை நீங்கள் ரெகுலராக வந்து ஃபாலோ பண்ண முடியும். இது வந்து அது போல் ஒரு பரிகாரம் தான். இதை வந்து நீங்கள் திருச்செந்தூர் முருகனை மனதில் நினச்சிக்கிட்டு செய்யும்போது அற்புதமான மாற்றங்கள் கிடைக்கும். இதுக்கு முந்தைய பரிகாரம், அதாவது கொடுத்த பணம் திரும்பி வருவதற்குன்னு நம்மளுடைய சேனலில் பரிகாரங்கள் போட்டிருக்கேன் இல்லையா, அதை பார்த்து நீங்கள் செஞ்சு உங்களுக்கு வந்து பணம் திரும்ப கிடைக்கலினா கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு உடனடியாகவே பலன் கொடுத்துரும். இந்த பரிகாரத்தை எந்த நாளில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த நாள் வந்து சுபமுகூர்த்த நாளாக இருக்குதோ அந்த நாளில் நீங்கள் ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறது நல்லது. இப்போ இந்த மாதத்தில் பார்த்திங்கன்னா நமக்கு வரக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை நாளும் கூட சுபமுகூர்த்த நாளாக தான் இருக்குது. எந்த நாளாக இருந்தாலும் சரி சுபமுகூர்த்த நாளாக நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ராகு காலம் யமகண்டம் இல்லாத மாதிரி நேரமாக பார்த்து நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த பரிகாரத்தை சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் செய்யணும். அதாவது பீரியட்ஸ் டைமில் இருந்தீங்கன்னா செய்யக்கூடாது.
பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் செய்ய வேண்டாங்க. அதே போல் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலும் செய்ய வேண்டாம். இது மாதிரியெல்லாம் இல்லாமல் எந்த நாள் வந்து உங்களுக்கு ஒத்து வருதோ அந்த நாளில் அந்த ராகு காலம் யமகண்டம் இல்லாத நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யுங்க. வீட்டில் முருகப்பெருமான் படம் இருந்ததுன்னா அதை தூய்மைப்படுத்தி சந்தன குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக சின்னதாக ஒரு வேல் வந்து நீங்கள் வாங்கிக்கிறது சிறப்பு. ஆல்ரெடி பூஜை அறையில் வேல் வச்சு வழிபாடு செய்கிற மாதிரி இருந்தால் அது ரொம்ப சின்ன சைஸ் இருந்துச்சுன்னா அதை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். இல்லைன்னா காப்பர்லேயோ, அதாவது செம்புலேயோ இல்லை பித்தளையிலையோ சின்ன சைஸாக ஒரு வேல் வந்து நீங்கள் வாங்கிக்கிறது அப்படிங்கிறது சிறப்பு. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் நான் எப்படி சொல்கிறேனோ அதே மாதிரி வந்துட்டு செய்யுங்க. இதுக்கு நமக்கு மூடி போட்ட மாதிரி ஒரு டப்பா வந்து தேவைப்படுது. அது சில்வராக இருந்தாலும் சரி, கண்ணாடியாக இருந்தாலும் சரி, பிளாஸ்டிக்காக இருந்தாலும் சரி, இது வந்து ஒன்று நீங்கள் எடுத்துக்கோங்க. அடுத்ததாக நமக்கு கொஞ்சம் மஞ்சள் தூள் தேவைப்படுது, கொஞ்சம் குங்குமம் தேவைப்படுது. அடுத்ததாக நல்ல நிலையில் இருக்கக்கூடிய ஒரு வெற்றிலை தேவைப்படுது. அடுத்ததாக ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரம் தேவைப்படுது. அடுத்ததாக கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி வந்து தேவைப்படுது. இந்த பச்சரிசி நம்மளுடைய வீட்டில் சமையலறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிறதையே எடுத்துக்கிறதுனால எடுத்துக்கலாம், இல்லை புதுசாக நீங்கள் வாங்கி பயன்படுத்துறதுனாலும் பயன்படுத்தலாம், உங்களுடைய விருப்பம். இப்போ நான் சொன்ன இந்த பொருட்கள் எல்லாம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. முருகப்பெருமான் முன்னாடி ஒரு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. எனக்கு வரவேண்டிய அந்த பணம் மற்றும் நகை எனக்கு கண்டிப்பாக திரும்ப கிடைக்கணும், அவங்க என்னை ஏமாற்றாமல் கொடுத்துடணும், அதுக்கு நீங்கள் தான் துணையாக இருக்கணும்னு மனதார வந்து வேண்டிக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்து வச்சிங்க இல்லையா வெற்றிலை, இந்த வெற்றிலையில் யார்கிட்ட நீங்கள் பணமோ நகையோ கொடுத்து ஏமாந்தீங்களோ அவங்களுடைய பெயரை வந்து எழுதுங்க. ஒருத்தங்க பேரை தான் வந்து எழுதணும். நம்ம ரெண்டு மூணு பேர்த்திட்ட ஏமாந்துருந்தோம் அப்படிங்கும்போது ரெண்டு மூணு பேர்த்தையும் இங்கே நம்ம மென்ஷன் பண்ணக்கூடாது. ஒரே ஒரு பேரை மட்டும் எழுதுங்க. என்ன ஏமாந்தீங்க, எத்தனை லட்சம் ரூபாய் பணம் ஏமாந்தீங்க, ஒரு ரெண்டு லட்சம் அப்படின்னா ரெண்டு லட்சம்னு பணம் மென்ஷன் பண்ணுங்கள். நகைனா எத்தனை பவுனுன்ட்டு வந்து மென்ஷன் பண்ணுங்கள். மூணு பவுனு, ஒரு பவுனு, இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் அந்த வெற்றிலையில் எழுதுங்க. இதில் எழுதுவதற்கு சிவப்பு நிறத்தில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கரை பயன்படுத்துறது சிறப்பு. அடுத்ததாக நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா டப்பா, இந்த டப்பாவை எடுத்துக்கோங்க. இதில் முதல்ல கொஞ்சம் மஞ்சள் வந்து போடுங்க. அடுத்ததாக கொஞ்சம் குங்குமம் வந்து போடுங்க. சும்மா ஒவ்வொரு பிஞ்சு, அதாவது உங்களுடைய விரலால் எடுத்து எவ்வளோ போட முடியுமோ அவ்வளவு மட்டும் நீங்கள் போடுங்க. இப்போ இதுக்கு மேலே பச்சரிசியை வந்து போடுங்க. பச்சரிசி நிறைய போடணும் அப்படின்னு அவசியம் இல்லை. நம்ம அந்த டப்பாவில் மஞ்சளும் குங்குமமும் கொட்டி வச்சோம் இல்லையா, அது வந்து வெளியில் தெரியாத அளவுக்கு நம்ம பச்சரிசியை போட்டோம் அப்படின்னா போதும். சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்ததாக நாம் இந்த வெற்றிலையில் இந்த பேர் எழுதி வச்சோம் இல்லையா, பேரும் அமௌண்ட்டும் எழுதி வச்சோம் இல்லையா, இதுக்கு மேலே ஒரு சிறு துண்டு பச்சை கற்பூரத்தை வந்து வச்சுக்கோங்க. அடுத்ததாக நம்ம அந்த வேல் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த வேலையும் இந்த வெற்றிலை மேலேயே வச்சுக்கோங்க. இப்போ இதை அப்படியே சுருட்டி அந்த டப்பாக்குள்ளே போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா டைட்டாக மூடி முருகப்பெருமான் படம் இருந்தது இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. மறுபடியும் ஒரு முறை மனசுருகி வேண்டிக்கோங்க.
இது வந்து ஒரு மூன்று நாட்கள் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். சரியாக மூன்று நாட்கள் ஆன பிறகு இந்த வெற்றிலை இருக்குது இல்லையா, இந்த வெற்றிலையை எடுத்து ஓடுகின்ற நீர்நிலைகளில் வந்து விட்டுருங்க. அதாவது அந்த வெற்றிலை, பச்சை கற்பூரம், மஞ்சள், குங்குமம் இது எல்லாத்தையும். ஆனால் இதுக்குள்ளே வச்சோம் இல்லையா வேல், இந்த வேலை வந்துட்டு நீங்கள் முருகப்பெருமான் படம் கிட்டேயே மறுபடியும் வந்து நீங்கள் வச்சுருங்க. இந்த பச்சரிசி ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டோம் இல்லையா, இதை வந்து மூன்று நாட்கள் கழித்து கண்டிப்பாக வந்துட்டு நம்ம காக்கை குருவிகளுக்கோ பசுமாட்டுக்கோ வந்து தானம் கொடுக்கணும். மறுபடியும் ஒரு முறை சொல்கிறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இது செஞ்ச மூணு நாள் கழித்து இந்த பச்சரிசியை வந்துட்டு நம்ம தானமாக கொடுத்துடணும். வெற்றிலை, பச்சை கற்பூரம், அந்த மஞ்சள் குங்குமமெல்லாம் போட்டுச்சுதும் இல்லையா, அதை வந்துட்டு நீங்கள் ஓடுகின்ற நீர்நிலைகளில் விட்டுறணும். அதுக்குள்ளே வச்சுருந்த அந்த வேலை வந்து நம்ம முருகப்பெருமான் பக்கத்துலேயே வந்துட்டு வச்சிடணும். இந்த பரிகாரம் செஞ்ச சில நாட்கள்லேயே உங்களை வந்து யார் ஏமாத்தணும்னு நினச்சாங்களோ அவங்களே வீடு தேடி வந்து உங்களுடைய நகையோ பணத்தையோ வந்து திரும்ப கொடுத்துருவாங்க. அப்படி கொடுத்த பிறகு நீங்கள் முருகப்பெருமான் பக்கத்தில் வச்சுருந்தீங்க இல்லையா அந்த வேல், அதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு இப்போ பர்டிகுலராக ஏதாவது ஒரு முருகப்பெருமான் கோவிலில் வேண்டியிருந்தீங்க, அதாவது நான் பழனிக்கு வரேன், திருச்செந்தூருக்கு வரேன், அந்த மாதிரி ஏதாவது வேண்டியிருந்தீங்கன்னா அந்த கோவிலுக்கு நீங்கள் எப்போ போகிறதுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அங்கே கொண்டு போயிட்டு அந்த கோவில் உண்டியலில் வந்துட்டு நீங்கள் போட்டுருங்க. இல்லை நான் பொதுவாக தான் முருகப்பெருமானை நினச்சி வேண்டுனேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இதை பொதுவாக உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் எந்த முருகப்பெருமான் கோவில் இருக்குதோ அந்த கோவில் உண்டியலில் வந்துட்டு நீங்கள் இதை போட்டுருங்க. இப்போ திருச்செந்தூர் முருகனை நினச்சி நீங்கள் வேண்டிக்கோங்கன்னு நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு சீக்கிரமாகவே நல்ல பலனை வந்து கொடுத்துருவார். அப்படி நீங்கள் திருச்செந்தூர் முருகனை நினச்சி வேண்டியிருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ வந்து திருச்செந்தூர் போவதற்கு வாய்ப்பு வந்து முருகப்பெருமான் கொடுக்குறாரோ அப்போ கையோடு இந்த வேலை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் நன்றி கடனை வந்து செலுத்திடுங்க. இதுக்கு முன்னாடி கொடுத்த பணம் திரும்ப வரத்துக்கு, கொடுத்த நகை திரும்ப வருவதற்கு எத்தனையோ பரிகாரம் செஞ்சு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலனா கூட அவசியமாக இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். முருகப்பெருமானுடைய அருளால் நிச்சயமாக நீங்கள் இழந்த அந்த சொத்தாகட்டும், பணமாகட்டும், நகையாகட்டும் அவங்களே வந்து உங்கள் வீடு தேடி வந்து கொடுப்பாங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.